وحسن الخاتمة ربنا حبرنا إيمانا واستقامة وعفوا وعافية اللهم يا غني يا مغني أغنينا بحلالك عن حرامك وبطاعتك عن معسيتك وبفضلك من سواك أما بعد رضينا بالله ربما وبالاسلام دينا وبمحمد الرسول الله صلى الله عليه واله وسلم نبي ورسولا فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان الكريم اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وسحرا وكان ربك قديرا ويعبدون من دون الله ما لا ينفعهم ولا يضرهم وكان الكافر على ربه ظهيرا <رَى> صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم

அகிலத்தையும் படைத்து செவ்வையாக அவை அவைகளுக்குரியவைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி செயலாற்றி இவ்வுலகத்தை மகா நீதத்தை கொண்டு செயல்படுத்துகின்ற ஹக்குல் ஆலமின் ரபுல் மகா தூய்மையானவன் சுபஹான் செர்வ போலும் அல்லாஹ் ஒருவனிக்கே சாந்தியும் மகத்துவமும் கருணையும் முழு உலகத்திற்கும் கொடையாய் அனுப்பிய பிரஹ்ம ஆலமீனை நமக்கு நபியாக உம்மத்தே முகம்மதியாவாக தந்த அல்லா மிக பெரும் அருளை அள்ளி இந்த உம்மத்தே முகம்மதியாவின் மீது சொலிந் சொறிந்தமைக்காக காலம் முழுவதும் அந்த நபியின் மீது செலவாத்தும் சாந்தையும் அருளையும் நாம் மொழிந்து வேண்டி நின்றாலும் இந்த நபி நமக்கு கிடைத்ததற்கு நன்றி செய்த நிலை முடிந்து விடாது அத்தகைய சாந்தியும் சமாதானமும் மகத்துவமும் வசலா து வசலா வசலாம் நபி உல் முக்தார் சையீது உல் முக்தார் வால ஆலிஹி ஒசபிஹி வைத்திஹி வன்னா வன்னாசி அஜ்மகீன் என்ற அனைத்தும் தாகா சல்லல்லாஹு வலி வசல்லத்திற்கு காணிக்கையாக சாந்தியாக அமேற்றும் அவருடைய உமத்துக்கள் என்றென்றும் நீடூடி காலம் ஹிதாயத்தில் நிலைத்திருக்க வெற்றி வாகையுடன் நல்ல பல அமல் செய்ய அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தையும் மாணவியின் து ஆ ஷபாத்தும் நம் அனைவர்களுக்கும் கிடைத்திடுவதுடன் நம்முடைய மனைவி மக்கள் பேரம் பேத்தி பிள்ளை குட்டி கிழியாம நொடினால் வரை முழு உம்முத்துக்களின் மீதும் அல்லாஹ் நிரந்தரமாக சொல்லிய செய்வானாக அல்லாஹுவின் நல்லடியார்களே இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே அல்லாஹ் நம்மின் மீது கிருணை கருணை கிருவை பாவித்திருக்கின்றான் என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது என் உயிருக்கு மேலான தாகா சல்லா அலி சொல்லத்துடைய ஷெஃபாத் நமக்கு நிரந்தரமாக கிடைத்து விட்டது அதை எப்படி நாம் தக்க வைப்பது அமல்களில் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில் பிசகாமல் பிறலாமல் அணுவும் விடாமல் செய்வது எவ்வாறு என்ற இந்த மூன்று அம்சங்களையும் நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம் ஒரு பொருளை பார்த்தால் அறியா வகை இனம் என்று ஒரேடியாக சொல்லிடுவான் இவனுக்கே தெரியாது அவன் சொல்லுது தான் அறியா வகை இனம் அறிஞாத்தானே இன்ன வகைன்னு அவன் சொல்லுவான் அப்போ அறிந்தவன் லாயா இளமு இல்லல்லாம் அதை அவனே ஒத்துக்கொள்கிறான் தமிழில் களிமா சொல்கிறான் அவ்வளோதான் லா இலாக இல்லல்லா என்பதை அவன் தமிழில் சொல்கிறான் அறியா வகை எனக்கு தெரியாது என்னை படைத்தவனுக்கு தெரியும் என்று சொல்கிறான் அப்போ படைத்தவனுக்கு தெரியும்போது மெய் தூதரை அனுப்பிய ஷஹாதத்து நாம் பகருகின்ற வ அஷ் அன்ன முஹம்மது ரசூருல்லா என்று சூளுரைக்கின்ற அந்த ஈட்டியின் கரிமாவை நாம் மங்காமல் மக்காமல் மக்காக ஆகிவிடாமல் பலபதக்க செய்ய நமது வாழ்வில் அமல் தேவையா இல்லையா ஆண் பெண்ணாகிய நாம் எப்படி செய்கின்றோம் ஆண் ஒரு சிறுபிராயத்திலிருந்து கொஞ்சம் பிரிபுராயம் வாலிபம் அந்த வாலிபத்தில் தான் அனுபவிக்கின்ற இந்த உலகத்தின் சாரம்சங்கள் இருபத்தஞ்சி வயசு வச்சுக்கோங்க நம்ம வாழ்கிறது ஒரு எழுபது வயசு இந்த இருபத்தஞ்சை கழித்து இந்த மீதி உண்டான வாழ்வில் நாம் அனுபவிக்கப் போகின்ற அமோக போகங்கள் எத்தனை ஓராட்டிஸ் வகை வகைகளாக அல்ல அனுபவிக்க வைத்திருக்கின்றான் அதற்கு நாம் அல்லாவுக்கு எப்படி நன்றி செலுத்துகிறேன் ஹம்து வேற தஸ்மீஹ் வேற ரிக்கிர் வேற சலவாத் வேற நகமத்தையை அனுபவித்து ஹந்தை சுக்குரை செய்வது வேற இத்தனை நிலைகளை அறிய நாம் எங்கே செல்வது இந்த அறியா வகை இனம் என்று சொன்னானே அந்த அறியா வகை மடத்தனத்தில் தான் தன்னை புகுத்தி வைத்திருக்கின்றான் பொதும்பில் சொருகி வைத்திருக்கின்றான் என்பதைத்தான் இங்கு நாம் உணர முடியும் இவன் எப்படி தெளிவாக்க முடியும் ஒருத்தன் ஒரு மனிதன் ஒரு கேள்வி கேட்குறான் அந்த கேள்வி கேட்டு அதை ஆரம்பத்தை தொடங்கும் முன்னேயே இவன் பதில் சொல்லிடுறான் காரணம் அதை பற்றி படித்து தெரிந்ததுனால் இன்னொரு மனிதன் ஒரு கேள்வி கேட்கின்றான் அந்த கேள்வி போதே எனக்கு தெரியாது என்று இயலாமை நாம் பதில் சொல்ல முடியாது என்ற அதாவது பிரிவை அவன் வாங்கிக்கொள்றான் இன்னொரு மனிதன் இருக்கான் ஒரு கேள்வியை சொல்லும்போது அமைதியாக இருந்துவிட்டு இதை நாம் அறிஞர்களிடத்தில் சிறந்தவரிடத்தில் தான் கேட்க வேண்டும் என்று தெரிந்ததை மூடிவிடுகின்றான் அப்ப யாரிடத்தில் சென்று கேட்டு நாம் தெளிவு பெறுவது அதனால் உலகத்தில் பிறக்கின்ற வளருகின்ற வாழுகின்ற ஒவ்வொருத்தரும் தன்னை மிக பெரும் அறிஞர்களாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் யார் தனக்கு அறியும் என்ற நிலையை கொண்டு வருகின்றார்களோ அவர்கள் தூய்மையான மடையர்கள் என்பதற்கு இதுதான் அவர்களிடத்தில் அத்தாச்சி நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம் வகை வகையான உணவுகள் போர்டில் வரியப்பட்டு ரேட்டுகள் போடப்பட்டு உணவு பசியான நேரத்தில் போர்டுகள் தொங்கிக் கொண்டிரு சாதாரண இட்லியிலிருந்து சாதாரணது அல்லது உயர்ந்த நேமத் இவன் உயர்ந்ததாக நினைக்கின்ற கெழுதி பண்ணக்கூடிய உணவு வரை போர்டு தொங்கு அதில் மாமிசங்கள் இறைச்சி வகைகள் கௌச்சி வகைகள் கவுச்சின்னா மீன் எல்லாத்துக்கும் பொருள் தொங்குது இவன் போய் பார்க்குறான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இது எல்லாம் உண்ணுவதற்கு நமக்கு பொருளாதாரம் இல்லை ஆனால் ஆசை இருக்கின்றது கடைசியில் வர்றான் இரண்டு வடை பதினைந்து ரூபாய் ஒரு டீ பத்து ரூபாய் அதில் இருக்கிறதுலே ரொம்ப லோ பட்ஜெட் ரெண்டு வடையை தீங்கிறான் ஒரு ஆமா வடை ஒரு பருப்பு வடை ஒரு உளுந்த வடை அல்லது ஒரு பஜ்ஜி அல்லது ஒரு போண்டா ஏதாவது ஒன்றை விட்டு ஒன்றை சேர்த்துக்கிறான் நல்ல மசாலா டீ பத்து ரூபா இந்த இரண்டு வடையை தின்றுவிட்டு அந்த நீரை பருந்து விட்டு இந்த தேநீரையும் குடித்து விட்டு இவன் சென்று விடுகின்றான் இதற்கு எதுக்குமே எல்லாவுக்கு நன்றி செய்யலை கொடுத்ததற்கு நன்றி செய்தால் தானே அல்லாஹ் அதிகப்படுத்துவான் அதை பற்றி ரபுல் ரசா மிகத் தெளிவாக சொல்லிட்டான் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் வ இன் ஷக்கர்த்தும் அசீதன்னக்கும் வ இன் கஃபர்த்தும் இன்ன அலாபீல ஷதீத் நான் தரும் உணவு எதுவானாலும் நீ நினைப்பது உயர்வானாலும் நான் தருவது தாழ்வானாலும் நீ எப்படி நினைத்தாலும் நான் தருவதற்கு அனுபவித்து நீ சக்கு நன்றி செய்யவில்லையானால் சுக்குர் செய்யவில்லையானால் அதே கதிதான் வைன் சக்கர்த்தும் அப்படி சாப்பிட்டுட்டு நன்றி சிரிச்சு சுபான்லா அலகம்துல்லா லாக் லாக் சுக்கூர் என்று நீ புகழ ஆரம்பித்தால் அசி இதக்கும் அடுத்து உனக்கு இந்த ரெண்டு வடை டீயை விட மீன் சம்பந்தமான உணவுகள் கொடுப்போம் அது கவுச்சி இறைச்சி சம்பந்தமான உணவுகள் கவுச்சியாக இருந்தாலும் அதற்கு பேர் என்ன பீப் பிரியாணி கோழி பிரியாணி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி காக்கா பிரியாணி ஏதோ ஒன்று சொல்கிறான் சரி அதை நல்லா சாப்பிட்டுட்டான் ஒரு நாள் நன்றியே செய்யலை இந்த ரெண்டு வரைக்கும் அந்த உணவுக்கும் இவனுக்கு நசீப் இல்லாமல் போயிடும் ஆக அல்லாஹ் நம்மை ஏன் எதற்கு படைத்தான் அதனுடைய சிந்தர் சிந்தனை அதனுடைய வாழ்வாதாரத்தின் மூலநிலை நமக்கு சிந்திப்பில் வரணும் அதனால தான் எதுக்கெடுத்தாலும் ஆரம்பத்தில் எல்லாம் சொல்லிட்டான் சாப்பிடணுமா ஔத் பில்லா வினஷிதான் ரஹீம் பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் தக்கலந்து வடக்க சுக்கூர் வாய்க்குள்ளே போகும்போதே சொல்லுங்கள் எல்லாம் திண்டு கிண்டுட்டு விக்கல் எடுக்க போகும்போது கலந்து வளக்கூர்னிங்க அடுத்த விக்கல்ல மவுத்து தான் ஒரு ருக்குமா சாப்பிட்டுட்டா அல்லது ஒரு இரு வாய் சாப்பிட்டுட்டா அலஹம்துல்லா சிக்காம வாய்க்குள்ளே தொண்டைக்குள்ளே போச்சு பார்த்தியா ருசியோட எல்லாத்துக்கும் அல்லாவுக்கும் நான் நன்றி செய்கிறேன் செலுத்தியதிலிருந்து பின்பாகத்தில் வரும் வரைக்கும் உள்ள நன்றி அல்லா டைமே செஞ்சுட்டான் அலமதுல்லா இல்லை இடையில் இந்த உணவுடைய டேஸ்ட்டை திண்டுக்கிட்டு கீரை வகை பருப்பு வகை சுரக்கா வகை எல்லாத்தையும் திண்டுட்டு இடையில லக்கல் ஹம் தோலக்கூர் சர்வப்போலும் உனக்கே நன்றியும் உனக்கே அப்படின்னு சொல்லிட்டா இன்னும் அல்லாஹ் என்ன செய்யணும் யுதாயிஃபு உளிமை ஏஷா நாடியவர்களுக்கு அவர்களுக்கு அதிகப்படுத்துவதை போன்று அல்லா அதிகப்படியை கொடுத்துறோம் சாப்பிட்டு முடிந்ததற்கு பிறகு அலஹம்துல்லா ஹில் அரிய தாமனா சஜா முஸ்லிமீன் முத்தகீன் வஜா பாதிக்க சாலிகீன் என்று ஓதி தாண்டா நிலை கொள்ளாத உணவுகள் காலையில் ரொட்டி குருமா மத்தியானம் பசவு பிரியாணி நைட்டு மிச்சத்தை சுட வச்சு எல்லாத்தையும் பொறிச்சு சிக்கனு இக்கனு சுக்கு எல்லாத்தையும் திருக்கிறான் எல்லாம் கவுச்சியாக தின்றதுக்கான் செரிமானம் ஆயிடும் போய் டாக்டர்கிட்ட டெஸ்ட்டு பண்ணால் இவனுக்கு எதுவுமே இல்லை ஒன்றுமே திங்கில பழைய கஞ்சி தான் குடிச்சிருக்கான் காலையில் ஒருத்தன் டெஸ்ட்டு பண்ணால் சுகர் ஆறுநூறு இருக்கு ஒரு ஆறு வயது பிள்ளைக்குங்க ஐநூற்றம்பது சுகர் இருக்கு ரொம்ப வசதி உள்ளவர் தொழுதுட்டு ட்ரூக்காந்து பள்ளியில் ஒருத்தர் வந்தார் சலான் சொன்னார் பதில் சொல்லியாச்சு என்ன பாவா அப்படின்னு கேட்டேன் இப்போ எல்லாம் பாவாடா தவறா புரிஞ்சுக்கிறாங்க மிஸ்கின் டேய் வல்லாஹோ கனி அன்து முல் ஃபுக்கா நீங்க பூரா மிஸ்கின் பிச்சைக்காரன்னா அல்லாஹ் தான் பணக்காரன் நல்லா ஞாபகம் வச்சுக்க அவர் கேட்டாரு என்னை பாவான்றீங்களேன் என்றாரு ஆமா உண்மை பாவாவுக்கு பல அர்த்தம் இருக்கு அதுல நீங்க என்ன புரிச்சீங்க பாவாண்டா பாவா மிஸ்கின் அப்படி சில்லறேன் இல்லை போயிட்டு வாங்க அப்புறம் தரேன்றது இல்லைண்டா நாளைக்கு வாங்கன்றது இல்லைண்டா இல்லைன்றது அப்படியான்னு நினச்சேண்டு உண்மையிலேயே என் கண்ணுக்கு அப்படி தான் பாபா தெரியுதுன்றேன் திருப்பி பாருங்கள் என்றார் ஆம் கடைசி வரை நீங்கள் பாவா தான் காரணம் என்ன என்று சொன்னால் பள்ளி பக்கத்திலிருந்து தொழுக வராமல் மக்கள் மனிதனுக்கு மக மகனுக்கு முடியவில்லை என்பதற்காக பள்ளிக்குள்ளே வந்திருக்கீங்க இதே பாங்கு சொல்ல விட வந்தீங்கன்னா எவ்வளோ சிறப்பாக இருக்கும்ண்ட அவர் பதில் பேசலை ஏண்டா உரட்டிறேன் ஓத முடியாதுண்டு அந்த பிள்ளைக்கு தண்ணியை ஓதி கொடுத்துட்டு இதை கொடுங்க எல்லாம் நாடிட்டாண்டா சுக்கூர் செய்யுங்க தஸ்பீ செய்யுங்க இஸ்திகாராக தொழுதுங்க நீங்கள் உங்கள் மனைவி அப்படின்னா இந்த பிள்ளை சொல்லுது எங்கள் அம்மா அத்தா ஓதலை நான் கொஞ்சம் இருக்கேன் நான் வந்து அதெடுத்து களிமாவெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க நான் ஓதி தொழுகலாமாண்டான் சொலு அப்படி எல்லாட்ட அழுது கேளு ஒரு நாலு நாள் சென்று இவனை கூட்டிகிட்டு போய் டெஸ்ட்டு பண்ணால் இரநூத்தம்பது சுகர் இருக்கும் சுகர் என்பது மாத்திரையின் மூலமாக அல்லது இவர்கள் செலவழிப்பதன் மூலமாக மட்டுமல்ல சுகர் என்பது டாக்டருடைய நோய் மனிதனுடைய நோய் அல்ல சுகர் இருக்குன்னா ஏறிடும் போய் செக் பண்ணிட்டு வாங்க ஏறி நிற்கும் வந்து பார்த்தா குறைஞ்சிரும் அப்ப காலம் போராத்திரைவான் ஒரு மனிதனுடைய வாழ்வை முடிவெடுப்பது டாக்டர் மருத்துவன் அல்ல அவனே ஏற்று சுரக்காய் கதைக்கு உதவாது என்று இவனுடைய மறைமுருளை எடுத்து தான் ரத்தத்தை டெஸ்ட் பண்றான் எவனாவது பார்க்காம சொல்ல முடியுமா அப்போ குரான் ஆயத்தை ஓதி கொடுத்துவிட்டு இந்த ஆயத்தின் மூலமாக சிவா கிடைக்கும் சுகர் குறையும் நீங்கள் சதக்கா தர்மம் செய்வதுடன் வணங்குங்க இதுதான் மூலமான ஃபண்டமெண்டல் மாத்திரை ரப்புடைய அந்த கூடத்துக்கு வந்துடணும் குரான் டீன் ஹதீஸ் மார்க்கம் குரான் ஹதீஸின் சீரம்சங்களை சிறப்புக்களை இமாம்கள் வாழ்வின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க அதுதான் சூஃபீசத்தின் முழு நோக்கமுமே பேய் தொட்டாலும் சரி நாய் தொட்டாலும் சரி முழு உலகமும் சேர்ந்த ஒரு மனிதனை அழிக்க முயற்சித்தாலும் சரி எத்தகைய தீங்கையும் யாருக்கும் விளைவின் மூலமாக ஏற்படுத்தி விட முடியாது அன்றைய காலத்தில் பகுதாத்மா நகரில் அதை சுற்றி உள்ள உள்ள கிராமங்களில் நெற்கதிரிகளை பயிர்களை க நவதானியங்களை என்னைக்கு இப்போ வந்து எப்படி விளைஞ்சவன வாங்கிட்டு வந்து ஒரு சேமித்து கிடங்களை வச்சு விற்கிறாங்களோ அந்த மாதிரி பேர்ச்சம்பளங்களுடைய அந்த மகசூலை சேமித்து விற்கக்கூடிய ஒரு இறைநேசர் பாய்தாத் மாநகரில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி கொஞ்சம் காடு மாதிரி உள்ள இடத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு கோட்டை பாலடைந்த கோட்டை அது இவர் கணக்கில் ஒட்டகையின் மீது வைத்து நிறையா பெருச்சம் மலம் கொண்டு வந்திருக்கார் ஒரு அந்த காலத்தை ஒரு ஐயாயிரம் மூட்டைன்றது எவ்வளோ பெருசு அந்த மாதிரி பெருச்சம் மூட்டைகள் சாக்கில் கொண்டு வந்து வைக்க மலையில் வந்தால் நனைஞ்சிரும் வெயில் அடித்தான் காஞ்சிரும்ன்றது நிலை இருக்கிறதுனால அந்த ஊரில் வந்து கேட்கும்போது இந்த இடத்துல இந்த பொருள் வைக்க ஒரு பாதுகாப்பான இடம் இருக்கா நாங்கள் யாரும் போக முடியாது அங்கே ஜின் இனத்தை சார்ந்த ஒரு கரும் ஷைத்தான் கரும்புலி செம்புலி மாதிரி இருக்குது யார் போனாலும் அந்த மனிதனை விடாது அப்போ இவங்க போனாங்க போகும்போதே டமார் டுமார் ரெண்டு சத்தம் கேட்குது நம்ம தனியார் கவுட்டில் டமார் டுமார்னா என்ன செய்வோம் ஓடுவோம் வேட்டி அவுந்தா அவுந்து விழுந்தா கூட இழுப்பில் வேட்டி இருப்பதாக நினைத்து அம்மனுக்குல்லியோடு ஓடிட்டு இருப்போம் கழிஞ்சிட்டு இந்த பெரியார் உள்ளே போனாங்க சுற்றி முத்தும் பார்த்தாங்க சத்தம் பயங்கரமான சத்தம் இருள் வந்து வந்து மறையுது அப்போ அவங்க சுபகானம் லாகி வல்து வலா இலாகு வல்லாஹு அக்பர் இல்லா பில்லாஹி அலியில் வலாக மடக்கி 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 ஓதி நாலு மூலையினை ஊதி பாங் சொல்லிவிட்டு அந்த இடத்துல ரெண்டு காய் தொழு துவா செஞ்சுட்டு இதை தூக்கி எல்லாம் மேலே பொறுப்பு அடைத்து பொறுப்பு ஒப்படைத்து எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டாங்க இந்த ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க இதோடு இவர் தொலைஞ்சிட்டார் நாளைக்கு செத்து கிடப்பார் சாம்பலாயிருவார் அது மாதிரி இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் மிக பெரும் ஆறாவ அந்த குடிசையை அந்த பாலடைந்த கட்டடத்தை இடித்து தள்ளுவதை போன்று பிரமாண்டமான சத்தத்தோடு அந்த கெட்ட ஆவி ஜின் வருது அல்லது வசூ சுஃபி சுதூர் இன்னாஸ் மினல் ஜின் நத்தையும் அண்ணாஸ் மனித நிலையம் இருக்குது மனிதன்லம் எப்படின்னு சொன்னால் அடா தொடிக்காரன் கொரோடா மீச்சை வச்சு நான் இந்த தாதா எரு ரெவுடின்றுவான் இந்த ஏரியாவு அந்த மாதிரி இந்த ஜின்கள் அந்த மாதிரியான ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டு போது எழுந்திரிச்சாங்க தொழுதாங்க தகஜத்துழுதாங்க துவா செஞ்சாங்க இந்த களிமாவை ஓதிக்கிட்டே இருக்காங்க வானிலிருந்து ஒரு நெருப்பு மண்டலத்தை அல்ல அப்படியே இறக்குறான் அந்த முகட்டை திறந்து இந்த நெருப்பு அப்படியே போய் நிற்கின்ற இடையூறு தருகின்ற அந்த ஹபீசத்துகளை அப்படியே கருக்கி விட்டு அப்படியே மறுபடி மேல் நோக்கி சென்று விட்டது இது ஒரு நபியுடைய காலத்திலும் நடந்தது ஆதம் அலி சலாத்து பிள்ளைகளான காபில் ஹாபியுடைய காலத்தில் அவர்கள் நபி அல்ல சலல்லாஹாலி வாலி வசல்லம் அவர்களுக்கு முன்னால் தோன்றப்பட்ட பாபா ஆதம் அலிசலாம் நமக்கு தந்த குர்பானி ஏற்றுக்கொத்த கப்பலா என்று அல்லா சொல்கிறான் அந்த குர்பானி ஏற்றுக்கொள்வதற்கு நெருப்பு வந்துச்சு மற்றொன்று வலிமாறுகளுக்கும் இறைநேசர்களுக்கும் போன்று அல்லா பாதுகாப்பாக கொடுப்பான் அதுக்கு பேர் நபிமார்களுக்கு மோஞ்சிசா வலிமார்களுக்கு கராமத்து புதுமை புதுமை பெண்ட மாதிரி இந்த நெருப்பு வந்து கரிச்சு போயிடுச்சு ஊர் மக்கள்லாம் இருக்காங்க அவர் ராத்திரி படுத்திருப்பார் போய் சேர்ந்துருப்பார் நம்ம ஆள் கொஞ்சம் ஆளுக்கு ஒரு மூட்டையாக பேர்ச்சி மலத்தை தீட்டு வரலான்னு போனால் அவர் முழிச்சு உட்காந்துருக்கார் கண்ணு பிரிஞ்சி இப்போ மக்கள் பார்த்தாங்க பயந்துட்டாங்க நீங்கள் எப்படி இருக்கீங்க இதுவரைக்கும் வந்த யாரும் இந்த இடத்தில் கட்டடத்தில் தங்கவில்லையே இருக்கவில்லையே அப்போ சொன்னாங்க என்னை படைத்த ரப்பு அதையும் படைத்த ரப்பு என்னை காப்பாற்றி அதை அளித்தான் அது அவன் செய்த ஒரு சுக்குர் நன்றி நான் அவனை பொழ்ந்து கொண்டிருக்கின்றேன் அதோடு அந்த ஹபீஸ்நாத்து போயிடுச்சு ஒன்றும் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் மஹல்ல தீவு என்று இப்போ ஒரு ஊர் இருக்குது அது மோகி மெய்நிலை கண்ணியாணியார் கௌசலால மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயலானி கத்தசல்லாஹிரவு ஆஜே ஆலி அவர்கள் ஒரு தடவை அப்படியே கப்பலில் போய் கொண்டே இருக்கும்போது அந்த இடத்துல தேவு ஒன்று இருக்குது தீவு இல்லை அது அது சின்ன சின்ன தீவுங்க ஆனால் மகளில் தீவு இல்லை மகளில் தேவு இந்த ஆண்டுக்கு ஒரு முறை பெண்களை நிர்வாகமாக கொண்டு விட்டவனாக அடித்து அதனுடைய இரத்தத்தை குடிச்சிரும் அதை அப்படியே அந்த கடலுக்குள்ளே போட்டுட்டு வானுங்க இல்லைன்னா அந்த கடல் சீரும் அப்படி ஒரு ஐதீகம் இறை மறுப்பவரிடத்தில் இருந்தது உடனே அவர்கள் கவுசலெல்லாம் வர்றாங்க அந்த ஊரில் இறங்குறாங்க அப்போ அந்த ஊர் மக்கள் முறையிடுறாங்க அப்போ சொன்னாங்க அப்படியா சரி என்ற இரவு அல்லாஹ் அல்லா நாட்டத்தில் பார்த்துக்கொள்வோம் அந்த தேவி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சு ஏன் தீவுக்கு நீ ஏன் வந்த இந்த தீவும் கடலும் திடலும் மண்ணும் மரமும் மாணிக்கமும் புண்ணையும் எண்ணையும் விண்ணையும் மண்ணையும் படைத்த அல்லாஹுக்குரியது நீங்கள் ஆதிக்கம் செய்ய விருப்பம் இல்லை என்று ஒரு சிறிய பாட்டிலில் வைத்து உள்ள உதுகுல் அஜிப் பதில் சொல்லிட்டு உள்ளே போன்றாங்க இனிமேல் நான் இந்த சமூக மக்களுக்கு முஸ்லீம்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டேன் என்று உள்ளே பூந்துருச்சு அதை காரக்கல்ல அடைச்சி அங்கே பிதைச்சிட்டாங்க மகள்ல தீவு என்பது மகள தேவு தேவை தம் செய்து அங்கே அடக்கப்பட்ட இடம்தான் மகள தேவ் மாதிரி மகள தீவாக வந்தது அதனால் இன்றைக்கு வந்த இடத்தை முஸ்லீம்கள் தான் ஆட்சி புரிய முடியும் வேறு எந்த மீட்ரி வந்து ஜெயிக்க பார்த்தாலும் முடியாது மெயின்நிலை கண்ட ஞானி குத்துபுல அக்தாப் யாகௌஸ் யா மதத் யா மொஹ தீன் அப்தல் காதர் ஜெயலாலி கத்தசெல்லாஹ் சிறவுல் அசீஸ் ஆலியின் ஒரு புத்தியின் உயிரோட்டம் தான் அந்த ஊரின் பெயர் அல்லாஹவி நல்லடியார்களே அல்லாஹவை அஞ்சுபவர் இருக்குது அல்லாஹிற்கு வழிபடுபவர்களுக்கு ரசூலை அஞ்சுபவர்களுக்கு ரசூலுக்கு வழிபடுபவருக்கு நல்லவர்கள் நாதாக்களை முன்னோட்டி எடுத்து சென்று அவர்களை பின்பற்றி கண்ணியமாக நடத்தக்கூடியவர்களுக்கு மிக பெரிய அல்லா ஒரு வெற்றியை வைத்திருக்கின்றான் என்பதை நாம் உணர கடமைப்பட்டிருக்கின்றோம் தான் அல்லாஹ் ஒரு இடத்தை குறிப்பிடும்போது வகுுவல்லது சலகமினல் மா இ பஷரா நீரில் இருந்து நாம் மனிதனை படைத்தோம் கதீரா என்ற இந்த ஆயத்தை அருமையான கருத்து போடக்கூடிய இந்த ஆயத்தை அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான் அல்லாஹியின் நல்லடியார்களே இந்த ஆயத்தை நீங்கள் தமிழிலே அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு என்ன பாஷை தெரியுமோ அந்த பாஷையில் விளங்கி கொள்ளும் பொருட்டு தினமும் ஆயாத்துக்களை கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் படியுங்க ஆனால் அதுதான் அர்த்தம் அல்ல தமிழ் குர்ஆனின் கருத்து ஆகையினால் நீங்கள் சத்தியத்தை முன்னோட்டி எடுத்து செல்வதற்கு ஒரு கண்டிஷன் போகிறான் அல்ல வலு விஷயணா நான் நாடு இருந்தால் கரியத்தின் நதீரா ஒவ்வொரு கிராமத்திலையும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவரை அனுப்பியிருக்க முடியும் ஆனால் உங்களுக்கு நான் அப்படி செய்யலை சிரமத்தை கொடுக்கல ஃபலா துத்தில் காஃபிரி இரையை மறுப்பவரோடு சேர வேண்டாம் இறையை மறுப்பவரோடு நீங்கள் இணைய வேண்டாம் இறையை மறுப்பவரோடு ரசூலை வெறுப்பவரோடு நீங்கள் கூட்டு வைக்க வேண்டாம் கபீரா சத்தியத்தை சொல்வதற்காக அவரிடத்தில் போராடி சத்தியத்தை நீங்கள் எடுத்து காண்பியுங்கள் என்று அல்லாஹ் மாறு உரிகின்றவர்களுக்கு அல்லா சொல்கிறான் இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களே இஸ்லாத்தின் தன்மைகளில் அநேகம் மாறு புரிந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் வாழ அழைக்கிறது இஸ்லாம் அன்பு அறம் அமைதி கட்டுப்பாடு விட்டு கொடுத்தல் அனைத்தையும் ஒரே கொடியின் கீழ் நாம் பெற்றுக்கொள்ள பிஹத் இலாஹாஹில் அல்லா முகமது ரசூல்ல்லா என்ற மூலம் மந்திரத்தை கலிமாவின் தாத்பரியத்தை அறிந்து நாம் உணர்ந்து நமது தலை தவறுகளை கலைந்து தலை நிமிர்ந்து முஸ்லீம் என்று வாழ்வதற்கு அல்லாவுக்கும் ரசூலுக்கும் அல்லாஹ் ரசூல் உடையவர்களுக்கும் நமது தலைகளை தாழ்த்தி வெற்றி பெறுவோம் வாகிர் தவானின் அலமது இல்லாஹி ரபுல்லமீன் வசலாம் அலாமே வரமத்துலாஹ் வரகாத்தூத்தி அல்இஇலாம் அல் முஸ்லிமீன்